Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும். வாங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பொட்டுக்கடலை உருண்டை செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பொட்டுக்கடலை கிறிஸ்பியாக இருக்கான்னு செக் பண்ணுங்க. கிறிஸ்பியாக இருந்தால் ஓகே. அப்படி கிறிஸ்பியாக இல்லாமல் கொஞ்சம் நமுத்தாக இருந்ததுன்னா லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அது கருகிலாம் போகக்கூடாது, கலர் மாறக்கூடாது, அதே கலராக இருக்கணும். லைட்டாக கொஞ்ச நேரம் சூடு மட்டும் இருந்ததுன்னா அது கிறிஸ்பி ஆகிடும் கொஞ்ச நேரத்தில். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வாயில் போட்டு கிறிஸ்பியாக இருக்கான்னு பார்த்துட்டு பிறகு நெக்ஸ்ட்டு வேறு பாத்திரம் எடுத்து ரெண்டு கப்பு பொட்டுக்கடலை போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு கப்பு வந்து வெல்லம் போட்டிருக்கோம். பாவு வெல்லம் எடுத்துங்க. அதுக்கு வந்து அரை கப்பு வந்து தண்ணி. எந்த கப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதே கப்பே யூஸ் பண்ணுங்க லாஸ்ட் வரைக்கும், சரிங்களா? இப்போ வந்து இது கட்டி கட்டியாக இருக்குது, இது கரைஞ்சி வரணும். இந்த மாதிரி கரைஞ்சி வரணும் பிறகு நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணணும். ஏன்னா அடியில் மண்ணெல்லாம் இருக்கும், அதனால ஃபில்டர் பண்ணிவிடுங்க. திக்கான கடாயை யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? மெலிசான கடாயை யூஸ் பண்ணிங்கன்னா அடி பிடிச்சிக்கும், தீஞ்சிரும். ஏன்னா இது ஸ்வீட்டுனால, வெல்லம்னால. இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொதி வர பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி செக் பண்ணணும், அதோட பதம் செக் பண்ணணும். தண்ணியில் விட்டு செக் பண்ணுங்க, அது வந்து உருண்டையாக வரணும், பிரிஞ்சு போகக்கூடாது. இது பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம செக் பண்ணும்போது இது வந்து ஒன்றாவே சேரல, தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும், உருண்டை வரல. இப்போ செகண்ட் டைம் நம்ம செக் பண்ண போகிறோம். அங்கே பாருங்க, அது அப்படியே ரவுண்டாக உருண்டையாக பண்ணணும். இது கொஞ்சம் உருண்டை வருது, பட் சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தாலும் உருண்டை வந்து கரெக்டாக வராது. திருப்பி ஒரு வாட்டி செக் பண்ண போகிறோம். செக் பண்ணும்போது நம்மளுக்கு உருண்டையாக வந்து சவுண்டு வரணும். அந்த பாத்திரத்துல நீங்கள் போட்டீங்கன்னா டங்குன்னு ஒரு சவுண்டு வரணும், சரிங்களா? இதை உருண்டை பண்ணால் கொஞ்சம் திக்காயிடும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காகிடும். ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணக்கூடாது, கரெக்டாக பண்ணணும். அந்த பாத்திரத்தில் போட தன் சத்தம் வரணும். அந்த மாதிரி அங்கே பாருங்க, அந்த மாதிரி போடும்போது சத்தம் வரணும். அது கரெக்டான பதம்னு அர்த்தம், சரிங்களா? அந்த பதம் கரெக்டாக வந்துட்ட பிறகு பொட்டுக்கடலை ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்கள, இதுதான் கரெக்டான பதம். ஓரத்தெல்லாம் எல்லாத்தையும் கிளறி நல்லா விடுங்க. நெக்ஸ்ட் வந்து பொட்டுக்கடலை நம்ம கொட்ட கொட்ட போகிறோம். அடியில் திப்பி கொஞ்சோண்டு தூள் இருக்கும், அதெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. மேலோட்டு அந்த பொட்டுக்கடலை மட்டும் ஆட் பண்ணுங்க, ஓகேவா? ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. வெல்லமும் பொட்டுக்கடலையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ரெண்டும் மிக்ஸ் நல்லா ஆகணும்.
நீங்கள் வந்து உட்டன் கரண்டி எடுத்துங்க, அதான் ரொம்ப இருக்கும், சூடெல்லாம் பிடிக்காது. ஸோ அது ஈஸியாக இருக்கும் நீங்கள் உங்களுக்கு கிளறதுக்கு. ஒரு கிளறிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க. உருண்டை பிடிக்கும்போது கையில் அப்படியே ஒட்டிக்கிட்டு ஹீட் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணணும், தண்ணி இல்லைன்னா வந்து நெய் இல்லை எண்ணெய் இதை ஆட் பண்ணிங்க. கையில் அப்ளை பண்ணிட்டு பண்ணீங்கன்னா கையில் ஒட்டாது, இது ஈஸியாக இருக்கும், சூடும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஒன் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிங்க, இல்லைன்னா எண்ணெய் இல்லை நெய் ஆட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிங்க, ரொம்ப சூடாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதே சைஸே லாஸ்ட் வரைக்கும் பிடிங்க. இல்லைன்னா ரெண்டு மூணு பேர் இருப்பீங்களா, அப்போ வந்து பிடிச்சிங்கன்னா சீக்கிரமாக பிடிச்சிடலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பொட்டுக்கடலை உருண்டை செய்யணும். என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த ரெசிபி என்ன போடணும்னு சொல்லுங்கள். ஓகேவா? பாருங்கள், இந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், லாஸ்ட்டாக நம்ம எப்படி பிடிச்சது பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.